Suji, pick my call.
இவன் எதுக்கு கால் பண்ணுறான்? ஹலோ.
சுஜி.
சொல்லு சிவா, என்ன விஷயமா எனக்கு கால் பண்ணியிருக்க?
சுஜி, நான் அன்னைக்கு நடந்துக்கிட்டது தப்பு தான் சுஜி, என்னை மன்னிச்சிரு சுஜி, ப்ளீஸ் சுஜி.
சிவா, எனக்கு நீயும் ஃப்ரெண்டு தான்டா, ஜெனியும் ஃப்ரெண்டு தான். எனக்கு ரெண்டு பேருமே வேணும். சரி சொல்லு, என்ன வேணும்? ஜெனியை கூட்டிகிட்டு வரணும் அப்படி தானே?
ஆமா சுஜி, ஆமா சுஜி, நீ அவளை தனியா கூட்டிட்டு வந்துரு. முக்கியமா நான் கூப்பிட்டேன்னு மட்டும் சொல்லிடாதம்மா, அவ வரவே மாட்டா. தயவு செஞ்சு எப்படியாவது அவளை கூட்டிட்டு வந்துரு.
ஓகே சிவா, நான் ஜெனியை கூட்டிகிட்டு வரேன். ஆனால் சமாதானப்படுத்துறது உன் வேலை தான், எனக்கு அது தெரியாது. ஓகே, கார்த்திக்கிட்ட ஏதாவது பேசுனியா?
இல்ல கார்த்திகை கான் கால் எடு நீ வேணா.
ஆ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
அப்பா.
இந்தாடா, ஸ்வீட் கடையில இருந்து போன் வந்துகிட்டு இருக்கு. ஸ்வீட்லாம் எதுக்கு வாங்கி தின்னுட்டு இருக்க?
தேங்க்யூப்பா. ஐயோ தற்குறி டேடி, அது ஸ்வீட்டு கடை இல்லை, ஸ்வீட்டி. ஹலோ.
கார்த்திக், ஒரு ரிங்கில் ஃபோன் பண்ணால் சார் எடுக்க மாட்டீங்களோ?
ஏய் சாரி டி, சாரி சுஜி. எங்கள் அப்பா ஃபோன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாருடி, நான் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி, சிவாவும் லைனில் இருக்கான், உன்கிட்ட பேசணுமா?
ஏய் சரி சரி, கனெக்ட் பண்ணு.
ஏ லைனில் இருக்கான்டா அவன். என்ன?
ம, சரி டீ குடிக்க போகலாம், வர்றியாடா?
ஏ லூசு கார்த்திக், அவன் என்ன சுச்சுவேஷனில் கால் பண்ணியிருக்கான்னு தெரியாமல் இப்போ டீ கடையில் போயிட்டு சைட் அடிக்கணுமா?
ஏய் சுஜி டார்லிங், உன்னை தவிர நான் யாரையாவது பார்த்துருக்கேனாடி?
டேய் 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 மச்சான் மச்சான், நீங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் அப்புறம் பண்ணுங்கடா ப்ளீஸ்டா. ஜெனி என் கூட பேசுறடா, ரெண்டு பேரும் பேச வைங்கடா.
ஏய் மச்சான் அவ்வளோதானடா, சிம்பிள் விட்றா. ஏய் சுஜி.
ம் சொல்லு கார்த்திக்.
ஏய் நம்ம எப்போதும் வழக்கமாக மீட் பண்ணுவோம்ல, அங்கே பார்க்குக்கு ஜெனியை கூட்டிகிட்டு வந்துட்டு போய் சொல்லி, சரியா? முக்கியமாக சிவா வரான்னு சொல்லிடாத, அவள் வரவே மாட்டான். சிவா ஏன்னா லூசு பிடிச்சவன், அவன் அன்னைக்கு அப்படி அழுக வச்சுட்டான்.
ஆ நான் கூட அதான் நினச்சிருக்கேன். நீ வரேன்னு சொல்லிட்டா வேணாமா?
ஏய் நான் என்னடி பண்ணேன், வர சொல்லுடி, நான் வரேன்னு சொன்னா அவள் வரமாட்டாளாடி.
சுஜி, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது. எனக்கு என் ஜெனி வேணும். என் ஜெனியை கூட்டு வந்து என்கிட்ட பேச வைக்கிறீங்க, அவ்வளவுதான். இல்ல அப்படின்னு வச்சுக்கோ மச்சான், நீ செத்துருவடா.
ஏய் சிவா, என்ன என் கார்த்திக் இருக்கிற பிச்சு புடுவ பிச்சி, அவ்வளோதான் பார்த்துக்கோ. சரி நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோனை கட் பண்ணுங்க, நான் ஜெனிட்ட ஏதாவது பேசி கூட்டு வர பார்க்குறேன்.
ஓகே பாய் மச்சான்.
ஏய் பாய் பாய் பா மச்சான், பாய்டா. சுஜி பாய்.
ம் ஓகே ஓகே, பாய் பாய். சுஜி. ஜெனி என்ன பண்ணுற, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் சுஜி, நீ சாப்பிட்டியா? சும்மா கண்ணு மூடி படுத்தனா அப்படியே தூங்கிட்டேன்டா. இல்லை ஜெனி, ரொம்ப ஹெட்டேக் மாதிரி இருக்குது வீட்டுக்குள்ளாரியே இருந்தனால. ஈவினிங் எங்கேயாவது பார்க் போகலாமா, வரியா? கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு வரலாம். ஏன் ஓகே டன் சுஜி. எனக்கும் ஒரு மாதிரி இருக்கு, ரூம்லயே இருந்து நிறைய திங்க் பண்ணிட்டே இருக்கேன். எனக்கும் ஹெட்டேக்காக இருக்கு. ஈவினிங் நானும் வரேன். என்ன ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரட்டா? ம் ஓகே ஜெனி, நீ ஃபைவ் ஓ கிளாக் வந்துரு, நான் வந்துடுறேன். ஓகே பாய்டா. ஓகே பாய் சுஜிமா. சுஜிக்கு என்ன ஹெட்டேக்குன்னு சொல்கிறான் பாப்போம். ஈவினிங் ரொம்ப ஹெவியாக இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம். கொஞ்ச நேரம் நல்லா தூங்குவோம், அப்போ தான் ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஐயோ ஃபோர் தேர்ட்டியா? சரி ஓகே கிளம்புவோம். ஹலோ ஹலோ சுஜி, நான் கிளம்பிட்டேன். ஆ நான் அங்கே டைரக்டாக வந்துடுறேன். ஓகே சுஜி, ஆ காண்டாக்ட் பண்ணு. ஆ பாய். ஐயோ இப்போவே மணி அஞ்சாயிடுச்சு. ஜெனி எங்கம்மா கிளம்பிட்ட? ஐயோ ஆ அம்மா, சுஜி பார்க் கூப்பிட்டாமா, ஜஸ்ட் போயிட்டு பார்த்துட்டு அவகிட்ட இருந்த நோட்ஸ்லாம் வாங்கிட்டு வரணுமா எக்ஸாம்க்கு. ம் சரிம்மா போயிட்டு வா. அதுக்கு முன்னாடி சரி இந்த இதை புடி. அம்மா எதுக்குமா இது? அது ஒன்றும் இல்லை ஜெனி, நீ வேற என்ன தலைக்கு தண்ணி ஊத்துறல, வரும்போது பேடு வாங்கிட்டு வா, வீட்டில் ஸ்டாக்கு தீர்ந்து போச்சு அதனால தான். ஓகேம்மா. சரி பத்திரமா போயிட்டு வா என்ன. ஆ சரிம்மா. எனக்கு என்னவோ சரியா படல, இவ ஏன் பணத்தை வாங்குறதுக்கு இவ்வளவு யோசனை செய்யறா? எதுக்கும் கண்மூடித்தனமா சந்தேகப்படக்கூடாது பெத்த புள்ளைய. என்ன நடக்குதுன்னு தான் இருந்து பாப்போமே.
என்ன சுஜி இன்னும் ஜெனியை காணோம்?
சிவா வெயிட் பண்ணு, ஜெனி வந்துருவா. எதுக்கு இவ்வளோ அவசரப்படுற?
மச்சான் நானும் சுஜி வேணுமா அங்கிட்டு போயிடுறவா, நீ மட்டும் தனியாக வெயிட் பண்ணு.
மச்சான் இப்ப வேணாம், ஜெனி வந்து சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வேணா தனியா போங்க.
அட்டுப்பாவி ராஸ்கல், ஏற்கனவே நீங்க தனியா இருந்ததுக்கு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, மறுபடியும் தனியாவா? பிச்சு போடுவேன் படுவா.
ஏய் சும்மா சும்மா சொன்னேன்.
கார்த்திக் வந்துரு போலாம். Suji
Jenny
Keep quiet.
Sorry Jenny.
C தொடாத, ஃபர்ஸ்ட் தள்ளி போ.
ஏய் சாரி டி.
ஏய் என்ன பண்ற?
சரி இப்போ என்னதான் முடிவு எடுத்திருக்க? என்னை விட்டு பிரிய போறியா?
ஏய்
என்னடி?
யார் உன்னை விட்டு இப்ப பிரியறேன்னு சொன்னா?
ஆமா ஒரு நாள் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டி, ஒரு நாள் தப்பு பண்ணிட்டு நூறு நாள் சாரி சொல்லிட்டு இருக்கேன், இன்னமும் மன்னிக்கலன்னா என்ன அர்த்தம்?
ஆமா நீ சாரி சொல்லிட்டா நான் உடனே மன்னிக்கணுமா? நான் எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டேன் அதை நீ நினைச்சு பார்க்கல.
ஐயோ இப்ப நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லு.
நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் அவ்வளவுதான்.
ஐயோ வேணா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கட்டா?
ம் விடு, நீ பண்ண தப்புக்கு அதுதான் தண்டனை.
சாரி டி, சாரி டி, sorry D செல்லம்.
ஏய் இங்க பாரு, உன் மேல எனக்கு கோவம்லாம் போகல, தயவு செஞ்சு எந்திரி.
Thank you.
எதுக்கு?
இல்ல இவ்வளோ சீக்கிரம் நீங்க வந்து கன்வின்ஸ் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை.
அச்சச்சோ சமாதானம் ஆயிட்டமா? ஹலோ ஹலோ ஹலோ, இப்போ யார் உன்கிட்ட வந்து சமாதானமானா? உனக்கும் எனக்கும் ஃபைட்டு ஃபைட்டு தான்டா.
அப்படியா? சரி போ. அப்படியா? சரி ஓகே ஜெனி, நீ கிளம்பு. எங்க வீட்டில் கூட காலேஜ் வேற முடிக்க போற தம்பி, உனக்கு வந்து பொண்ணு பார்க்கட்டான்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜாலியா புது பொண்ணு புது வாழ்க்கைன்ட்டு வாழ போறேன்.
என்னடா சொன்ன? ராஸ்கல் பொறுக்கி, அப்படி கொன்னுடுவேன் பாத்துக்கோ.
ஐயோ ஜெனி போதும் ஜெனி, கோவமா பார்த்தது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. நார்மலா பேசிட்டி பேசி அஞ்சு நாள் ஆச்சு.
ம், என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கவா மறுபடியும்?
ஏண்டி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையாடி? எப்ப பாரு பனிஷ்மெண்ட். அப்பா அந்த பொண்ணுங்களே இப்படிதான்ப்பா.
ஏய், ஒட்டுமொத்த பொண்ணுங்களே சொன்னீங்கன்னா கொன்னுடுவேன். தப்பு பண்ணா பனிஷ்மெண்ட் கொடுத்து தானே ஆகுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கு ஏதோ பயமா இருக்கு, பீரியட்ஸ்ல ஏதோ ப்ராப்ளம் வந்துருமோன்னு.
ஐயோ எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, ஆளை விடு.
பொறுக்கி, இதுக்கு தானேடா நான் ஒரு வாரம் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன், மறுபடியுமா? பிச்சு புடுவேன்.
ஹேய் சும்மா ஃபன் பண்ணேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ப்ராமிஸாக எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் நார்மலாக ஆகிடும். நீ ஒன்றும் அதை நினச்சி ஒரி பண்ணிட்டு இருக்காத.
நிஜமாவா சொல்றேன்?
ஆமாண்டி, நிஜமா ஒன்றும் ஆகாது.
இல்ல, எங்க அம்மா வேற ஒவ்வொரு கொஸ்டினும் கேட்கறத பார்த்தா என் மேல ஏதோ டவுட் வந்துருச்சு அப்படின்னு எனக்கு பயமா இருக்காதான்.
ஓகே ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு பிஜி படிக்கிற ஐடியா இருக்கா என்ன?
ஏன் பிஜி படிக்கிற ஐடியா உனக்கு இருக்கா?
இல்லடி, நீ எதுவும் காலேஜ் சேர்றேன்னு சொன்னீங்கன்னா நானும் ஜாயின் பண்ணுவேன் உனக்காக, அவ்வளோதான்.
தெரியல, நான் வேணா எங்க வீட்ல கேட்டு சொல்றேன். ஏன் மீண்டும் மீண்டும் அப்படியே லவ் பண்ணிட்டே இருக்கலான்னு பாக்குறியா? ஏண்டா வேலைக்கு போயிட்டு சீக்கிரம் என்னை வந்து பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ண மாட்டியா?
இல்லடி ஜெனி, கல்யாணம்லாம் போறடி, இப்படியே எல்லாரையும் லவ் பண்ணிட்டே இருக்கலாம்னு இருக்கேன்.
தூ பொறுக்கி, செருப்பால அடிப்பேன் பாத்துக்கோ.
ஆ
ஆ
அடிப்பாவி. அச்சோ, ஏய் கார்த்திக் சுச்சியும்.
ஏய் மச்சான் சொல்லுடா, என்னாச்சு?
இல்லை மச்சான், ஒன்றும் ஆகிறதுக்குள்ளாரே வந்துட்டேன்.
என்ன ஜெனி, ஆ வந்ததும் முறைச்சா இப்போ ஏதோ சமாதானமான மாதிரி தெரியுது. சாரி சுஜி, எனக்கும் கோவம் இருந்துச்சு, ஆனா நேர்ல பார்த்ததும் எல்லாமே போயிடுச்சுடி. சாரி சுஜி.
சுஜி உன்னோட வேலை முடிஞ்சிருச்சு, நீயும் கார்த்திக்கும் கிளம்புங்க.
மச்சான் நான் உன் கூட தான்டா பைக்கில் வந்தேன்.
மச்சான் சாரி மச்சான், நான் ஜெனியை கூட்டிட்டு போறேன், நீங்க ரெண்டு பேரும் அப்படியே எங்கிட்டாவது போயிருங்க. ஏதாவது கேபுக்கு எதுவும் காசு வேணுமா?
ஏய் ஏய், ஏய் ரொம்ப பேசாதடா. நான் ஸ்கூட்டில தான் வந்தேன். என்னோட கார்த்திக்கை நான் ஸ்கூட்டிலே கூட்டிட்டு போறேன். ரொம்ப ஓவரா பண்றீங்க பத்தியா, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே கழட்டி விடுறீங்க.
ஏ மச்சான், எனக்கு சுஜி இருக்கா என் டார்லிங். போட்டா நீ வா செல்லம், நம்ம போகலாம்.
<laughs> மச்சான் ஷேஃபா போடா.
மச்சான் நீ சேஃப்டியா இருடா.
ஏய் கார்த்திக் கொன்னுடுவேன் பாத்துக்கோ. சரி சரி ஜெனி, கேர்ஃபுல்லாக வா. ஆ, வா கார்த்திக், நம்ம போகலாம். பாய் சிவா.
ஆ பாய் சுஜி, பாய் கார்த்திக், பத்திரமா போங்க. ம் ஓகே பாய்டா. என்ன பைக்ல வரியா போலாம்?
ம்ஹும், நான் எப்படி நடந்து வந்தேனோ அதே மாதிரி போய்க்கிறேன். உன் பைக்லலாம் வரணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
சரிடி, இங்க ஏதோ புலியெல்லாம் அலையுதுன்னு சொன்னாங்க, பார்த்து பத்திரமா வா.
ம்ஹும், இல்லடா நானும் வரேன்.
ம் அந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் என்னடி உளமாடி.
போலாம் சிவா. ஏய் மெதுவாடா.